Hey guys, welcome back to the channel. நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு செம்மையான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னா, எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். YouTube சேனல் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்றத நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு விஷயம் தான் தேவைப்படும். ஒன்று வந்து ஒரு மெயில் ஐடி வேணும், அடுத்து உங்கள் ஃபோன் வேணும். இது ரெண்டுமே இருந்தாலே போதும், ஒரு செம்மையாக ஒரு YouTube சேனல் ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணி பணம் சம்பாதிக்கலாம். நம்ம வந்து அதை எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தமிழில் உங்கள் எல்லாத்துக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்ல போகிறேன். ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து ஒரு நாலஞ்சு ஒரு ஆறு ஏழு எப்படியும் ஒரு பத்து வீடியோ போட்டிருப்போம். அது வந்து அதுவுமே நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து புரியலை, புரிகிற மாதிரி சொல்லுங்கள், இந்த இமெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறதில் கொஞ்சம் இதாக இருக்குது, அதை புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்ட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்காண்டியும் இப்போ திரும்பியும் சேனல் ஓப்பன் பண்ணுறது எப்படின்ற வீடியோ தான் நம்ம மேக் பண்ணியிருக்கோம். உங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். YouTube ஆப் ஓப்பன் பண்ண உடனே இந்த கீழே கார்னரில் you button இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இங்கே மேலே பாருங்கள், நம்ம இதில் வந்து நம்ம சிவா டெக் தமிழ் அப்படின்னு நம்மளோட யூடியூப் சேனல் வந்து இருக்கும். அதுக்கு கீழே இங்கே நிறைய வரிசையாக இருக்குது பாருங்கள். என்னென்ன இருக்குது, சுவிட்ச் அக்கௌண்ட் இருக்குது, அதுக்கப்புறம் கூகுள் அக்கௌண்ட்டு அப்படின்றத நிறையா வரிசையாக இருக்குது பாருங்கள். இதில் சுவிட்ச் அக்கௌண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். சுவிட்ச் அக்கௌண்ட் கிளிக் பண்ண உடனே நம்மளோட சேனல் நீங்கள் வரிசையாக நீங்கள் சேனல் வச்சுருக்கிறதெல்லாம் வரும். அந்த சேனலில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு மெயில் ஐடி இருக்குன்னா அதில் சேனல் இருந்துச்சு அப்படின்னா அதில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்னோடய சேனல் நான் இது வச்சுருக்கிறதுனால எனக்கு அதில் சேனல் காமிக்குது. நீங்கள் உங்களுக்கு சேனல் இல்லைன்னா அப்படின்னா இதில் வந்து உங்களோட மெயில் ஐடி மட்டும் காமிக்கும். இதில் மேலே போங்க, மேலே அந்த ப்ளஸ் ஐக்கான் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி உடனே உங்களோட மொபைலோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும். நீங்கள் லாக் போட்டிருந்தீங்கன்னா, லாக் போடலை அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். அப்படி இல்லைன்னா உங்களோட ஃபிங்கர் பிரிண்ட் கேட்கும், அதை கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. அதுக்கப்புறம் தான் மெயில் ஐடி ஓப்பன் பண்ணுறது வந்துருச்சு. இந்த பேஜில் வந்து க்ரியேட் அக்கௌண்ட் அப்படின்னு கொடுங்க. இதில் வந்து for my personal use, for work or my business அப்படின்னு இருக்குது. இதில் வந்து நம்ம பிஸ்னஸ்க்குலாம் ஓப்பன் பண்ணலை, பர்சனல் யூஸ்க்கு தான் ஓப்பன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பர்சனல் யூஸ் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் க்ரியேட் அக்கௌண்ட், கூகுள் அக்கௌண்ட் இருக்கா, என்டர் your name கேட்கும். இதில் ஃபஸ்ட் நேம் உங்கள் நேம் கொடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்னோடய பேரே கொடுக்குறேனே, ஏஎன்டிஹெச் சந்தனா Priya, my name is Santhana Priya. எல்லாத்தையும் கொடுத்துட்டோமா? கொடுத்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்ததுக்கப்புறம் வந்து நம்மளோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும், அதை என்ட்ரு பண்ணிக்கோங்க. நான் உங்களோட டேட் ஆஃப் பர்த் எல்லாமே நீங்கள் என்ட்ரு பண்ணிக்கோங்க. இயர், அதுக்கப்புறம் இதில் மெயில் ஆர் ஃபீமேல் அப்படின்றது கேட்கும். நீங்கள் மெயில்னா மெயில் கொடுத்துக்கோங்க, நான் ஃபீமேல் கொடுக்குறேன். நான் வந்து பொண்ணு, அதனால பொண்ணு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வந்துச்சு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். Choose have your will be இந்த இது கொடுத்து இதை ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் நீங்களாக உங்களுக்காக ஓன் ஐடிக்கு வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சந்தனா பிரியா பதினாலு அப்படின்னு நெக்ஸ்ட் கொடுத்து பார்ப்போம். இது வந்து இதில் அவைலபிளாக இல்லை, அவைலபிளாக இல்லை, சாரி ஒன்லி லாட்டர். அப்போனா எயிட் ஃபோர் எயிட் நெக்ஸ்ட். ம் எதுவுமே அவைலபிளாக இல்லை. நம்ம இதில் வந்து ஸ்பேஸ் விடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இப்போது சந்தானா பிரியா எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு, அது நெக்ஸ்ட் கொடுத்து ஆ ஓகே, அந்த இது அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. அக்செப்ட் பண்ணிடுச்சுன்னா அதுவே உள்ள ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். இதில் வந்து இப்போ நம்ம பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும். வந்து நம்ம பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் பண்ணணும். ஓகே, நம்ம வந்து இப்போது பாஸ்வேர்டு வந்து கொடுத்துட்டோம். அடுத்து இந்த நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே இந்த பாருங்கள், சந்தனப்பிரியா எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு அட் ஜிமெயில் டாட் காம் அப்படின்ற ஒரு மெயில் ஐடி நம்மளுக்கு க்ரியேட் ஆயிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் கொடுத்தோன்னே அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி போனீங்க அப்படின்னா ஐ அக்ரின்னு இருக்கும், அதை கொடுத்துருங்க. I agree கொடுத்ததுக்கப்புறம் திரும்பியும் youtube வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன அந்த பேஜ் ஓப்பன் ஆனோடனே இதில் வந்து நம்ம முதல்ல பார்த்தோம் தெரியுமா, நம்மளோட சிவா டெக் கே தமிழ்னு சொல்லி இல்லை சிவா டெக் கேவிபி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துச்சா, நம்மளோட சேனல் முதல்ல இருந்துச்சு. இப்போ வந்து அது இருக்காது. ஆ அந்த வந்துச்சு பாருங்கள், சிவா டெக் தமிழ். அதுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா நம்மளோட சேனல் எல்லாமே வரும். இந்த வந்துச்சு பாருங்கள், சந்தனப்பிரியா எண்ணூற்றி நாற்பத்தெட்டு அட் ஜிமெயில் டாட் காம். இதில் வந்து நோ சேனல் இருக்குது. இப்போ இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் கீழே you button இருக்குது பாருங்கள், அதில் எஸ்ன்னு போட்டு ஒரு ரவுண்டுக்குள்ளே இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ண உடனே இந்த இருக்கு பாருங்கள், சந்தனப்பிரியா கிரியேட் ஏ சேனல்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள்.
அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் க்ரியேட் சேனல் அதை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களோட சேனல் க்ரியேட் ஆயிரும். ஓகே, இப்போது என்னோடய பேரில் ஒரு YouTube சேனல் ஓப்பன் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் நீங்கள் இதில் சர்ச் பண்ணி ஏதாவது காமெடி வீடியோ எல்லாமே சர்ச் பண்ணீங்க அப்படின்னா இதில் வந்துடும். இப்போ வந்துட்டு நம்ம நம்ம இதை ஓப்பன் பண்ணி இப்போ இதுக்கு முன்னாடி வந்து என்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா, க்ரியேட் சேனல் இருந்துச்சு. இப்போ at Santhanapriya zero one I view channel அப்படின்னு இருக்கு. இதில் இந்த இதை கிளிக் பண்ணுங்கள். இதில் இதில் உள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளுக்கு வீடியோ போடுற எல்லாமே ஓப்பன் ஆயிரும். அவ்வளோதாங்க. இவ்வளோ தான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணுறதுக்குரிய ஸ்டெப்ஸ் எல்லாமே இவ்வளோ தான். ரொம்பவே ஈஸி. இதில் நீங்கள் வந்து கஷ்டப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம இதில் வந்து என்னென்ன என்னென்ன கீவேர்ட்ஸ் இருக்குது, அதில் வந்து செட்டிங்ஸ்குள்ளே போய் எப்படி எப்படி நோட் பண்ணுறது அப்படின்றத இதில் நம்ம பார்ப்போம். இதில் வந்துட்டு நம்ம வந்துட்டு டீட்டெயிலாக தெளிவாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye.